ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை பலப்பட கருப்பட்டி தீப வழிபாடை பற்றி பார்க்கலாம் வாங்க. கணவன் மனைவிக்குள்ள சண்டை, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, கணவன் பேசினாலும் பிரச்சனை, மனைவி பேசினாலும் பிரச்சனை, இருவரும் பேசாமல் இருந்தாலும் பிரச்சனை, குடும்பத்தில் வந்து கை கலப்பு வந்து தகராறு, பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பற்றிய கவலை வந்து அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வீட்டில் வந்து நிறைய பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டு இருக்கிறதா? இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க தான் ஆன்மீக ரீதியாக ஒரு பரிகாரத்தை வந்து நாம் செய்யணும். அது என்ன பரிகாரம்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இது மிகப்பெரிய ஒரு பழமையான பரிகாரம்னு சொல்லலாம். எளிமையான பரிகாரம் தான், சக்தி வாய்ந்த பரிகாரம். இந்த பரிகாரத்துக்கு நாங்கள் வந்து அதிகமாக செலவு செய்ய வேண்டிய ஒரு அவசியமே இல்லை. ஒரு வெள்ளிக்கிழமை இந்த விளக்கை வந்து ஏற்றி வச்சிடலாம். அதாவது பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை மூன்று வெள்ளிக்கிழமைகள் அஞ்சு வெள்ளிக்கிழமை கணக்கு வச்சு இந்த தீபத்தை வந்து ஏற்றி பாருங்கள். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் படிப்படியாக வந்து குறையும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ஏற்படும். சரி, இந்த தீபத்தை நம்ம எப்படி ஏற்றுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். கடைகளை வந்து கருப்பட்டி வந்து விற்கும், அதை வந்து நீங்கள் வாங்கி கொள்ளுங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா கொட்டாங்குச்சியை கவிழ்த்து வைத்தது போல வந்து இருக்கும் அல்லவா, அந்த கருப்பட்டிக்கு மேலே வந்து பகுதியில் கொஞ்சம் ஆழமாக வந்து துளை போட்டு அதுக்கு பிறகு வந்து அதில் சுத்தமான நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி பூஜை அறையில் வைக்கணும். கருப்பட்டியை அப்படியே வந்து நிற்க வைத்தால் அடியில் வந்து சப்போர்ட் இல்லாமல் கீழே வந்து சாய்ந்து விடும். ஆக வந்து நீங்கள் ஒரு வாழை இலை அல்லது வந்து பாக்கு மட்டை தட்டுக்கு மேலே வந்து பச்சரிசியை வந்து பரப்பி அதற்கு மேலே இந்த இரண்டு கருப்பட்டிகளையும் நிற்க வச்சுட்டு தீபமேற்றி இறைவனுக்கு தீப தூப ஆராதனைகள் எல்லாம் காண்பிச்சதுக்கு பிறகு வேண்டுதலை நீங்கள் வைக்கணும். குல தெய்வத்தை மனதார நினைச்சு பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இந்த ஒரு தீபம் வந்து ஒரு மணி நேரமாவது உங்களுடைய வீட்டில் எரிந்தாலும் போதும். வெள்ளிக்கிழமை மாலை இந்த பரிகாரத்தை நீங்கள் வீட்டில் செய்யலாம். வெள்ளிக்கிழமை காலை நேரத்தில் இந்த பரிகாரத்தை வீட்டில் செய்யலாம். மறுநாள் இந்த கருப்பட்டியை கொண்டு போய் வந்து நீங்கள் பசுமாட்டிற்கு சாப்பிடுவதற்காக கொடுக்கணும். அதன் வந்து கீழே இருக்கக்கூடிய அந்த பச்சரிசியை எடுத்து நீங்கள் வீட்டில் சமைச்சு சாப்பிட்டு கொள்ளலாம், தவறு கிடையாது. பச்சரிசியை வீணாக்க வேணாம். உங்களால் முடிஞ்சால் நீங்கள் சமைக்கலாம், இல்லைன்னு சொன்னால் பச்சரிசியை ஏதாவது ஒரு ஏழைக்கு தானமாக கொடுக்கலாம், தவறு கிடையாது. கணவன் மனைவிக்குள்ள அதீத சண்டை, ஒருவருக்கு ஒருவர் வந்து போராடி தான் உங்கள் குடும்பத்தை வந்து நடத்துறீங்களன்னு சொன்னால் இந்த எளிமையான பரிகாரத்தை செய்து பாருங்கள். உங்கள் சண்டை சச்சரவு தீரும். பிடிக்காத திருமணம் செய்தவர்கள் அல்லது பிடிச்ச திருமணம் செய்து மனஸ்தாபம் வந்து பிரிந்தவர்கள் எல்லாம் இந்த கருப்பட்டி தீபத்தை ஏற்றினாலே குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும் என்பது நம்பிக்கையாக இருக்கிறதா. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் இதை வந்து நீங்கள் செய்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.